அஸ்ஸலாமு அலைக்கும். இரும்புச்சத்து அதிகம் நிறைந்த முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இதுக்கு ஒரு கட்டு முருங்கைக்கீரையை காம்பை நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மண் சட்டியில் கீரை வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்புறமா இதில் அஞ்சாறு சின்ன வெங்காயத்தை குறுக்காக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடவே நாலு வரமிளகாயை சுட்டு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வந்து சால்ட்டும் ஒரு பிஞ்ச் வந்து சமையல் சோடாவும் சேர்த்துக்கோங்க. வரமிளகாயை சுட்டு சேர்த்தண்டா நல்ல வாசனையாக இருக்கும். கீரை முத்துன மாதிரி இருந்துச்சுன்னா சம்டைம்ஸ் வந்து வேகாது. ஸோ அதனால தான் ஒரு பிஞ்ச் சமையல் சோடா சேர்த்துருக்கேன். சால்ட்டுமே கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, போதும். இப்போது வெங்காயம் நல்லா வெந்து கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. அடுத்து இதில் வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு போவான் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்டா, நம்ம வயசான காலத்துலேயும் வந்து கம்பு ஊண்டாமல் நடக்கலாம், இதுதான் இதோட அர்த்தம். ஸோ இந்த முருங்கைக்கீரையில் அதிகமான சத்துக்கள் அடங்கியிருக்கு. கீரையை நம்ம அடிக்கடி உணவில் எடுத்துட்டோம்டா நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். அப்புறம் எலும்புகள் வந்து வலுவாகும். ஹீமோக்ளோபின் லெவல் கம்மியாக உள்ளவங்க இதை அடிக்கடி சாப்பிடலாம். இப்போது கீரையில் நம்ம சேர்த்த தண்ணி நல்லா குறைஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெயும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை சேர்க்கறதுனால கீரை வந்து நல்ல மணமாகவும் இருக்கும். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டியாச்சு. கீரை வதங்கினதுக்கப்புறம் அதோட குவான்டிட்டி வந்து கம்மியாயிரும். இதை இப்படியே சாப்பிடலாம். ஃபைனலாக இதில் வந்து நம்ம தேங்காய் பூ ஆட் பண்ணோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே கம்ப்ளீட்டாக வற்றினதுக்கப்புறம் துருவி வச்சுருக்கிற தேங்காய் பூவை சேர்த்துக்கிறேன். துருவின தேங்காய் வந்து பெருசு பெருசாக இருந்துச்சுன்னா லைட்டாக மிக்சியில் ஒரு சுற்று விட்டு சேர்த்துக்கோங்க. கீரையில் தண்ணி இருக்கும்போதே தேங்காய் பூவை சேர்த்துட்டேன்டா தேங்காய் பூவோட கலர் மாறிடும். ஸோ அதனால் தண்ணி எல்லாமே கம்ப்ளீட்டாக வற்றினதுக்கப்புறம் இதில் தேங்காய் பூ சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதை நம்ம ரைஸில் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சத்து நிறைந்த இந்த முருங்கைக்கீரையை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கோங்க. ஆரோக்கியமாக இருங்க.